ஹாய் ஹலோ மக்களே, welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா mushroom பிரியாணி எப்படி செய்ய போகிறோம் தாங்க பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா mushroom பிரியாணி இது வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்கு, பேச்சுலர்ஸ்க்கு அவங்கெல்லாம் வந்து குக்கரில் டக்குன்னு செஞ்சிடலாம். அதுதான் நம்ம ஒரு பாக்கெட் mushroom வாங்கியிருந்தோம். அதை வந்து பொடியாக சாப் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூங்க. அப்புறமா ரெண்டு பச்சை மிளகா ரெண்டாக வந்து உடச்சிட்டு போட்டாச்சு. நாலுலேருந்து அஞ்சு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் வந்து சாப் பண்ணிவிட்டு அதனையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே போட்டுக்கிட்டாச்சுங்க. அதை நல்லா வந்து கலந்து விட்டு இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கிட்டாச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா அதையும் நல்லா பொடியாக சாப் பண்ணி அதையும் போட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பச்சை வாசனை போனோடனே ரெண்டு டொமேட்டோவை வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நல்லா கலந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா ஃப்ளேவருக்காக இது ஒரு டிப்பு தாங்க, உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. ஒரே ஒரு முட்டையை வந்து பீட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறமா அது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் கர்டு தயிர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா இப்போ வந்து பிரியாணி மசாலாங்க, ஆஜி பிரியாணி மசாலா தான் வாங்கியிருக்கேன். வேறு எந்த பொடியும் நம்ம சேர்க்கல. ஓகேங்களா? நம்ம அரிசிக்கு தேவையான ஃபுல் பாக்கெட்டும் நம்ம போடலை. அதில் அதுலேருந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் போட்டிருப்போம். அந்த போட்டுட்டு இப்போ காளானை சேர்த்து கலந்து விட்டுருங்க. ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணணுன்னு அவசியம் இல்லை. ஒரு கலரு கலர்னோடனே அரிசிக்கு தேவையான தண்ணியை ஊற்றிட்டு தேவையான உப்பும் போட்டுட்டு கொதி வந்தோடனே கழுவி வச்சுருக்க அரிசியை ஆட் பண்ணிக்கோங்க. நார்மல் வீட்டு அரிசி தாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொதிச்சு வந்துருச்சு. குக்கரில் வந்து ரெண்டாவது விசில் வரப்போ ஆஃப் பண்ணிடுங்க. அப்படியே பொல பொலன்னு mushroom பிரியாணி ரெடி ஆயிரும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.